பிரார்த்திக்கிறார். தனக்கு எம்பெருமானாரை பிரிந்து தரிக்க முடியவில்லை என்றும், உடனே எம்பெருமானாரிடத்திலே வந்து சேர்ந்து எம்பெருமானாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், எம்பெருமானாரை அனுபவிக்க வேண்டும் என்று, அதை தனக்கு எம்பெருமானாரை தந்தருள வேண்டும் என்று அவரிடத்திலே பிரார்த்திக்கிறார். எம்பெருமானாருடைய வைபவம் மிக ஆச்சரியமானது. நம்முடைய சம்பிரதாயத்துக்கே எம்பெருமானார் தரிசனம் என்று திருநாமம். இந்த திருநாமத்தை இந்த சம்பிரதாயத்துக்கு யார் வைத்தார் என்றால் நம்பெருமாள் தானே இதை நாட்டி வைத்தார் என்று மணவாள மாமுனிகள் தாமே காட்டுகிறார் உபதேச ரத்தின மாலையிலே. எம்பெருமானாரை நம்முடைய சம்பிரதாயத்திலே முக்கியமான ஆச்சாரியராக பல எம்பெருமான்கள் காட்டி கொடுத்துள்ளார்கள். எம்பெருமானாருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்களும் காட்டி கொடுத்த காட்டி கொடுத்துள்ளார்கள். எம்பெருமானாருக்கு பிற்பட்ட ஆச்சாரியர்களும் எம்பெருமானாரே நமக்கு உஜீவனத்துக்கு காரணம் என்பதை நன்றாக காட்டியுள்ளார்கள். அப்படிப்பட்ட எம்பெருமானார் விஷயமான ஒரு ஆச்சரியமான பிரபந்தம் இந்த ஆர்த்தி பிரபந்தம். இதிலே நாம பா அர்த்தங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இதிலே சர்ம பருவ நிஷ்டை என்பது காட்டப்படுகிறது. சர்ம பருவ நிஷ்டை என்பது என்ன என்றால் உயர்ந்த நிலை. முதல் நிலை பிரதம பருவ நிஷ்டை என்பது எம்பெருமானுக்கு அடிமை என்பதை உணர்ந்து அதன்படி வாழ்வது. அதற்கு அடுத்த நிலை உயர்ந்த நிலையாக காட்டப்படுவது சரம பருவ நிஷ்டை. சரம பருவ நிஷ்டை என்பது ஆச்சாரியனே எல்லாம் என்று இருப்பது. இல்லை, ஆச்சாரியன் யார் என்றால் நம் எல்லோருக்கும் எம்பெருமானார் தான் ஆச்சாரியன் என்பதை மிக அழகாக பல கிரந்தங்களிலும் நம்முடைய பெரியவர்கள் காட்டியுள்ளார்கள். எம்பெருமானார் ஆச்சாரியனா இப்ப நமக்கு சமாசரணம் பண்ணி வைக்கிறாரே, ஒரு ஆச்சாரியன் இருக்கிறாரே என்று நாம் நினைத்தோம் என்றால் எல்லா ஆச்சாரியர்களும் அந்த எம்பெருமானாரைத்தான் தஞ்சகமாக கொண்டிருக்கிறார்கள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் என்று பல ஆச்சாரியர்கள் காட்டியுள்ளார்கள். எம்பெருமானாருடைய கிருபையினாலே தான் நம்முடைய இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயமானது இவ்வளவு பெரிதாக வளர்ந்திருக்கிறது. பல பல செயல்களை அவர் செய்துள்ளார். திவ்ய தேசங்களை சீர் செய்வது, ஆச்சாரிய பீட்டங்களை ஏற்படுத்தி தன்னுடைய சிஷ்யர்களை எல்லாம் ஆச்சாரியர்களாக ஆக்கி அவர்கள் மூலமாக இந்த சம்பிரதாயம் எல்லா இடங்களிலும் சென்று பரவும்படி செய்தது. எம்பெருமானிடத்திலே உத்திர நன்னாளிலே சென்று சரணாகதி கத்தியம் சேவித்து அந்த எம்பெருமானிடத்திலே பிரார்த்தித்து நம் எல்லோருக்கும் சேர்ந்து மோட்சத்தை வாங்கி வைத்தது. இப்படி பல பல உபகாரங்களை செய்துள்ளார். கிரந்தங்களை செய்து நம்முடைய சம்பிரதாயத்தின் சித்தாந்தத்தை நன்றாக நிலைநாட்டியது. ஆழ்வார்கள் ஆச ஆச்ச ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்கு வியாக்கியானங்கள் வரும்படி ஏற்பாடு செய்தது. இப்படி பல பல கைங்கரியங்களை எம்பெருமானார் செய்துள்ளார். இவ்வளவு பெரிய அதிகாரியாக இருக்கிறாரே, கிருஷ்ணனுடைய அவதாரம் என்றே கொண்டாடப்படுகிறார். இப்படி இருக்கிறாரே, இவர் பதற்கு நாம் அவர் அணுகுவதற்கு ரொம்ப சிரமமா, ரொம்ப பயப்பட வேண்டுமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. தன்னை மிக எளியதாக, மிக எளியவராக அமைத்துக் கொண்டு எல்லோரிடத்திலும் இனிமையாக பழகி எல்லோருக்கும் நன்றாக போய் சேரும்படி செய்தார். மிகவும் அழகாக கொண்டாடுகிறார். அதிலே நாம் மூன்று பாசுரங்கள் வரை அனுபவித்திருக்கிறோம். இந்த பாசுரங்களை எல்லாம் நாம் அனுபவிக்கும் பொழுது பல சமயங்களில் நமக்கே தோன்ற வேண்டும், இதெல்லாம் நமக்கு வேண்டிய விஷயங்கள். இதை எம்பெருமானார் விஷயம் தான் இதை அருளி செய்கிறார். மாமுனிகளுக்கு என்ன குறை? அவருக்கு எந்த குறையும் இல்லை. அவரும் ஆதிசேஷனுடைய அவதாரம். அவரும் இந்த சம்பிரதாயத்தை நன்றாக நிலைநாட்டி ஆழ்வார்கள் பாசுரங்கள் நன்றாக பரவும்படி செய்து பெருமானே அவருக்கு வந்து சிஷ்யனாகவும் ஆனான். பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் தான் மாமுனிகளை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டு பல மாமுனிகள் இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது மாமுனிகளுக்கு என்ன குறை இருக்க வேண்டும்? ஆனாலும் எம்பெருமானாரை பிரிந்து ஒரு பெரிய வருத்தம். எம்பெருமானார் சென்று கைங்கரியம் செய்ய அவர் காலத்தாலே முற்பட்டவர், திருமேனியிலே நன்றாக கைங்கரியம் செய்ய முடிகிறது. ஆனால் நேராக அந்த எம்பெருமானாருடன் நாம் அனுபவிக்க முடியவில்லை என்று ஒரு அந்த வருத்தத்தை இங்கே மாமுனிகள் வெளியிடுகிறார். அப்படி வெளியிடும் பொழுது தன்னிடத்திலே இருக்கக்கூடிய பல விஷயங்களை எடுத்து காட்டுகிறார். தன்னிடத்தில் இல்லாத தாழ்ச்சியை எல்லாம் ஏறிட்டு தான் இதை சொல்லுகிறார். நாம பார்க்கும் பொழுது நாமும் இதே போலத்தானே சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்ப நாமே இருக்கிறோம், நம்ம இடத்துல பல குறை இருக்கும். யாராவது அப்படி நிர்பந்தித்து கேட்டால் கூட ஆமா நிறைய தோஷம் என்று நாம் சொல்லுவோம். ஏதாவது ஒரு தோஷம் சொல்லு என்றால் நமக்கு வாய் வராது. அப்ப என்ன அர்த்தம்? நமக்கு நம்முடைய தோஷத்தை சொல்லிக் கொள்வதற்கு அந்த ஒரு தைரியம் ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் என்ன இருந்ததுன்னா, தங்களிடத்தை இல்லாத கூட அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். ஏன் அப்படி சொல்லிக் கொண்டார்கள்? இப்போ ஆழ்வார்கள் விஷயத்தில் அவர்கள் சம்சாரத்திலே முன்பு உழன்றவர்கள். அதனாலே அவர்கள் இந்த ஜென்மத்திலே அவர்களிடத்தில் தோஷம் இல்லை என்றாலும் அவர்களிடத்தில் இருந்த தோஷங்களை அவர்கள் அப்பொழுது சொல்லிக் கொள்கிறார்கள் என்று நாம். இப்ப ஆச்சாரியர்கள் எதற்கு சொல்லிக் கொள்ள வேண்டும் என்றால், ஆச்சாரியர்கள் என்பவர், ஆச்சாரியன் என்பவர் யார்? தான் சாஸ்திரத்தை நன்றாக கற்றுக்கொண்டு அதன் வழி நடந்து மற்றவர்களை அந்த வழியிலே நடத்துபவன்.
ஆக இந்த இடத்துல ஆச்சாரியன் தன்னிடத்திலே தோஷத்தை சொல்லிக் கொண்டால்தான் சிஷ்யனுக்கு தன்னிடத்தே இருக்கக்கூடிய தோஷத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும் என்றே தெரியும். இப்ப ஆச்சாரியன் தான் மேன்மையே சொல்லிக் கொண்டிருந்தோம் இருந்தார் என்றால் இப்ப சிஷ்யன் என்ன நினைப்பான், ஓ நாமும் இப்படி இருக்கணும் போல இருக்கு. இப்போ நாமே பார்க்கிறோம், நம்முடைய இல்லையே குழந்தைகள் இருப்பார்கள், தகப்பனார் தாயார் இவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள் என்றால் அந்த குழந்தையும் அதை பார்த்து அதே போல கோபம் தாபம் என்று இருக்கும். தகப்பனார் தாயார் சாத்விகமாக இருந்தார்கள் என்றால் அந்த பிள்ளைகளும் சாத்விகமாக இருப்பார்கள். இது பொதுவாக நாம் பார்ப்பது. இது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாக பெரியோர்கள் என்ன செய்கிறார்களோ அதை பார்த்து பிள்ளைகள் செய்வார்கள். அதே போல ஆச்சாரியன் என்ன செய்வானோ அதை பார்த்து சிஷ்யன் செய்வான். ஆக இந்த ஆச்சாரியர்கள், அதுவும் எம்பெருமானார் மணவாள மாமுனிகள் போன்றவர்கள் ஆதிசேஷனுடைய அவதாரம் என்று பார்க்கிறோம். அவர்களுக்கு தான் தோஷமே இல்லையே, அவர்கள் ஏன் தோஷம் சொல்லிக் கொள்கிறார்கள் என்றால், நாம் என்ன சொல்ல வேண்டும் நமக்கு தெரியாது. அதை காட்டிக் கொடுப்பதற்காக அவர்கள் அந்த தோஷத்தை ஏறிட்டு கொண்டு அதை எம்பெருமான் விண்ணப்பம் செய்கிறார்கள். இதை நாம் பார்க்கலாம். இந்த இந்த கிரமத்திலே மூன்றாவது பாசுரத்திலிருந்து தனக்கு என்ன ஆசை, தான் என்ன அடைய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பதை மாமுனிகள் சொல்ல தொடங்குகிறார். நடுநடுவே எம்பெருமானாருடைய வைபவத்தையும் எடுத்து மிக அழகாக காட்டுகிறார். ஒரு ஒரு சமயத்திலே தனக்கு இருக்கக்கூடிய துன்பம், எம்பெருமானாரை பிரிந்து தனக்கு இருக்கக்கூடிய துன்பத்தையும் வெளியிடுகிறார். அதிலே இந்த பாசுரத்தை நாம் இப்பொழுது அனுபவிக்கலாம். நான்காவது பாசுரம். முதலில் முன்னுரை இந்த பாசுரத்துக்கு அமைந்திருக்கிறது. கீழே விரோதியாக அருளி செய்த தேகம் தன்னையே ஆத்மாவுக்கு சிறைக்கூடமாக அனுசந்தித்து தத் விமோம் அவரே என்று அவர் பக்கலிலே அத்தை பிரார்த்தித்து அருளுகிறார். கீழே இந்த சரீரமே விரோதி என்று முந்தின பாசுரத்திலே மாமுனிகள் எடுத்து காட்டினார். ஏறாத இவ்வுடலை, அதாவது எம்பெருமானாரே எல்லாம் என்று சௌகரியமாக இல்லை இந்த உடல். இது இந்த உலகத்தில் நமக்கு சுத்தமான ஒரு உடல் இருக்கிறது, இதிலே இருக்கிறது, அழுக்குடம்பு எச்சில் வாய் என்று செய்கிறார். இந்த உடல் இருக்கிறதே, இந்த உடல் தடையாக இருப்பது மட்டுமில்லாமல் இது ஒரு சிறை கூடத்தை போல இருக்கிறது என்று காட்டுகிறார். அது கீழே விரோதியாக அருளி செய்த தேகம், கீழே விரோதியாக காட்டிய ஆத்மாவுக்கு சிறைக்கூடமாக அனுசந்தித்து, அது ஆத்மாவுக்கு ஒரு சிறைக்கூடமாக இருக்கிறது என்று நினைத்து தத் விமோசகரும் அவரே என்று. இந்த துன்பத்திலிருந்து நம்மை விடுவிப்பது யார்? அந்த எம் எம்பெருமான் தான் என்று அந்த எம்பெருமானை விமோசகராக, சிறையிலிருந்து விடுவிப்பவராக நினைத்து அதை அவர் பக்கத்திலே பிரார்த்தித்து அந்த விடுதலையை செய்து கொடுக்கும்படி பிரார்த்தித்து அருள்கிறார் மாமுனிகள் என்று இந்த பாசுரத்திலே காட்டக்கூடிய அர்த்தம். இந்த உடல் சிறை விட்டு எப்பொழுது யான் ஏகி அந்தமில் பேரின்ப ஆகுவேன் அந்தங்காய் எதிராசா என்னை இனி உய்க்கை பரங்கான் உணர்ந்து பார். பரம் என்று சொன்னாலும் அது பரம் என்ற சம்ஸ்கிருத வார்த்தை. அது இந்த உடல், இந்த சரீரமாகிற சிறை, சிறைனா காராகிருகம் என்று சமஸ்கிருதத்திலே, தமிழிலே சிறை என்று சொல்லப்படுகிறது. அந்த சிறையாக இருக்கக்கூடியதை விட்டு நீத்து, இந்த சிறையை விட்டு விலகி எப்போ எப்பொழுது எப்போது யான் அடியேன் ஏகி, ஏகினா புறப்பட்டு சென்று, அர்ச்சிராதி மார்க்கத்திலே சென்று, அந்தம், அந்தம்னா முடிவு, அந்த முடிவு இல் இல்லாத பேரின்பத்துள் மகா ஆனந்தத்துக்குள் ஆகுவேன் ஆவேன். அதாவது பரமபதத்துக்கு அந்தமில் பேரின்பத்தை உடைய இடம் என்று அர்த்தம். எல்லையில்லாத இன்பத்தை பேரின்பத்தை கொண்ட இடமாக பரமபதம் சொல்லப்படுகிறது. அங்கே சென்று எப்பொழுது நான் இருப்பேன்? அந்தோ ஐயோ இரங்காய் கிருபை செய்தருளீர், எனக்கு கிருபை செய்ய வேண்டும், தேவரீர் தான் இந்த கிருபையை செய்ய வேண்டும். யாரிடத்திலே பிரார்த்திக்கிறார்? எதிராசா, எதிகுல சார்வபௌமரே, இந்த எதிகுலத்துக்கு தலைவராக இருப்பவரே, சக்கரவர்த்தியாக இருப்பவரே, எதிராஜரே, என்னை அடியேனை இனி இனிமேல் உய்க்கை ரட்சிப்பது உனக்கு தேவரீருக்கு பரங்கான் பரமன்றோ பரமன்றோ, அது உமக்குத்தானே பொறுப்பு, உம்முடைய பொறுப்பு தானே அது. உணர்ந்து ஆலோசித்து பார் பார்த்தருளீர், தேவரீர் இதை நினைத்து பார்த்து இதற்கான காரியத்தை செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இப்ப இந்த பாசுரத்தெல்லாம் நம்ம ஒண்ணு பார்க்கணும், பல இடங்கள்ல நாம பார்க்கலாம். பரங்கான் உனக்கு உணர்ந்து பார். மாமுனிகள் எம்பெருமானை பார்த்து, எம்பெருமானாரை பார்த்து உனக்கு என்று சொல்லுகிறார். தேவரீருக்குன்னு அழகா சொல்ல வேண்டாமா என்றால் அது ஒரு உரிமையாலே சொல்லுகிறது. ஓ, முந்தின பாசுரத்திலே அடுத்த பாசுரத்திலே காட்டப்படுகிறது தந்தை, ஆஹ் எனக்கு தந்தையாக தேவரீர் இருக்கிறீர். இப்ப நம்ம அப்பா இருக்கிறார், பல இடங்களிலே அப்பாவை மரியாதையாக ஆஹ் தேவரீர் அவர் இவர் என்று சொன்னாலும் பல இடங்களில் நாம இப்படியும் பார்க்கிறோம், அப்பாவை நீ போ என்று நாம சொல்லுகிறோம். அப்படி தந்தை என்கிற ஒரு உரிமை, அந்த உரிமை இருப்பதனாலே நாம் அவரிடத்திலே வா போ என்று சொல்லுகிறோம். அதே போல எம்பெருமானாரை மிக நெருக்கமான தந்தையாக மாமுனிகள் பார்ப்பதனாலே இப்படி சொல்லுகிறோம். இப்ப எம்பெருமான் விஷயத்திலையும் நாம எம்பெருமானே என்ன சொல்லுகிறோம், அவன் இவன் தான் சொல்லுகிறோம். அது என்ன காரணம் என்றால் அந்த எம்பெருமானும் அதைத்தான் விரும்புகிறான். கிருஷ்ணனாக வந்த காலத்திலே அவனை எல்லோரும் கண்ணா என்று அழைக்க வேண்டும் தான் எம்பெருமான் நினைத்தது, அதுதான் ஆசைப்பட்டான். அதனாலே எம்பெருமானையும் நாம் அவனிவன் என்கிறோம். அது ஒரு உரிமையினாலே, நமக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய ஒழிக்க ஒழியாத உறவினாலே அப்படி நாம் சொல்லுகிறோம். அதே போல ஆச்சாரியர்களுக்கும் ஆழ்வார்களுக்கும் அந்த உரிமை தோன்றும் பொழுது, அந்த உரிமையை உணரும் பொழுது அவர்கள் இப்படி பாசுரங்கள் அமைப்பார்கள். அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை, அவர்களுக்கு அப்படிப்பட்ட நெருக்கம் இருக்கு என்பது நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனா வியாக்கியானம் பண்ணும் பொழுது அதை பார்த்தோம் என்றால் உனக்கு என்றா கூட அது தேவரீருக்கு, உமக்கு என்று தான் வியாக்கியானம் பண்ணணும். ஏன்னா அதுக்கு அர்த்தம் அதுதான். அப்படி அதை இங்கே நாம் நினைக்க வேண்டும். இதை உணர்ந்து ஆலோசித்து பாரீர் என்று எம்பெருமானாரிடத்திலே மாமுனிகள் பிரார்த்திக்கிறார். வியாக்கியானத்தை அனுபவிக்கலாம். பிள்ளைலோகம் ஜீயர் மிக அழகான சுருக்கமான வியாக்கியானம் அருளியுள்ளார். இதம் சரீரம் என்றும் என்றும் படி பராகர்த்தமாய் இதம் சரீரம் கௌந்தேய என்று கீதை பெருமான் காட்டக்கூடிய அர்த்தம். இந்த சரீரம் க்ஷேத்திரம், ஆத்மா க்ஷேத்ரஜன் என்று சொல்லக்கூடிய விஷயம். அதாவது இது பராகர்த்தமாய், பராகர்த்தமானா இது வெளியிலே இருக்கு, ஜீவாத்மாவுக்கு வெளியிலே இருக்கக்கூடியது இந்த சரீரம் என்பது. ஜீவாத்மாவை பார்த்தோம் என்றால் அது பிரத்யகர்த்தம் என்று சொல்லுவார்கள். பிரத்யக்குன்னா நமக்குள்ளேயே நாம் பார்த்துக்கிறது, பராக்குன்னா வெளியிலே பார்ப்பது. சரீரம் என்பது இந்த ஆத்மாவுக்கு வெளியிலே இருக்கிறது, ஆத்மாவை விட்டு வேறுபட்டது. அப்படி பராகர்த்தமாய் இந்த உடல் சிறை என்று ஆத்மாவுக்கு காராகிரகம் போலே, எப்படி ஒரு மனுஷன் தவறு செய்தான் என்றால் அவனை சிறையிலே அடைத்து தண்டனை கொடுக்கிறார்களோ அதே போல ஆத்மா இந்த உடல் என்று சொல்லக்கூடிய சிறைக்குள்ளே இருக்கிறது, காராகிரகத்துக்கிறது என்று காராகிரகம் போலே பந்தகமாய் இருக்கிற தேகபந்தம். பந்தகம்னா கட்டுப்படுத்தப்பட்ட நிலை, கட்டி இருக்கக்கூடிய நிலை. ஒருத்தன் சிறைக்குள்ளே இருக்கிறான்னா அவனுக்கு எவ்வளவு அவனுக்கு சுதந்திரம் இருக்கும், அந்த சிறைக்கூடத்துக்குள்ளே அவன் சுற்றி வர முடியும், அதுக்கு வெளியில அவனால வர முடியாது. அதே போல நாமும் இந்த உடம்புக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு என்று நிறைய ஆஹ் கட்டுப்பாடு இருக்கு. எல்லா காரியமும் சுலபமாக செய்ய முடிவதில்லை. அது இந்த சிறை, இந்த உடலானதற்கு அந்த பந்த பந்தகத்துக்கு காரணமாக, கட்டுப்பட்டு வை கட்டுப்படி வைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற தேகபந்தம், இந்த தேகபந்தம், இந்த தேகத்தோடு இருக்கக்கூடிய சம்பந்தம் முக்தமாய் விடுதலை அடைந்து விடுதலை அடைந்து எப்பொழுதுதான் நான் அர்ச்சாதி மார்க்கத்திலே சென்று விடை பெற்று இந்த சரீரத்திலிருந்து விடுதலை பெற்று அர்ச்சிராதி கதியில், அர்ச்சிராதி மார்க்கத்தின் வழியாக சென்று பரமபதத்தை அடைய வேண்டும் என்பது சாஸ்திரத்திலே காட்டப்பட்ட விஷயம். முக்தனானவன் இந்த வழியாக சென்று பரமபதத்தை அடைகிறான் என்று காட்டப்பட்ட அர்த்தம். அப்படி அர்ச்சிராதி மார்க்கத்திலே சென்று அர்ச்சிசு என்று தொடங்கக்கூடிய முதல் லோகம், அந்த லோகத்தின் வழியாக ஒவ்வொரு லோகத்தின் வழியாக செல்லக்கூடிய ஆத்மாவுடைய பிரயாணம், கடைசி பிரயாணம், இங்கிருந்து புறப்பட்டு பரமபதத்தை அடைந்து அனுபவிக்கக்கூடிய அந்த நிலையிலே இந்த அர்ச்சிராதி கதி வழியாக செல்லுகிறான் ஆத்மா. அந்த அர்ச்சிராதி கதியிலே சென்று அந்தமில் பேரின்பத்து அடியரோடு, அந்தமில் பேரின்பத்து அடியரோடு என்று ஆழ்வார் சொன்னபடிக்கு அந்தமில் பேரின்பம், எல்லையில்லாத இன்பத்தை பேரின்பத்தை உடைய அந்த பரமபதம், அங்கிருக்கக்கூடிய அடியவர்கள் நித்திய சூரிகள், அவர்களோடு ஒரு கோவையாய் அவர்களுடைய கோஷ்டியிலே நான் இன்று வந்தவன் என்று தெரியாதபடிக்கு அங்கே கலந்திருந்து அவர்களிடத்திலே நாம் போய் சேர்ந்த பிறகு இவன் நேத்திக்கு வந்தவன், இவன் முந்தானத்துக்கு வந்தவன், இவன் போன பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் என்றெல்லாம் தெரியாத வித்தியாசம். எல்லோரும் பகவத் அனுபவத்திலே மூழ்கி இருப்பார்கள். அப்படி ஒரு கோவையாய் அந்த கோஷ்டியிலே ஒருத்தனாக சேர்ந்திருந்து நிரதிசய ஆனந்த ஜனகமானவர்கள் பரிஷத்து அந்தர் அந்தர்பாவத்தை உடையனாய். நிரதிசய ஆனந்த ஜனகமானவர்கள், நமக்கு எப்பொழுதும் எல்லையில்லாத ஆனந்தத்தை கொடுக்க கொடுக்கக்கூடியவர்கள் நித்தியசூரிகள், எம்பெருமான், பிராட்டி எல்லோரும் அங்கே இருக்கிறார்களே, அவர்கள் அந்த நித்தியசூரிகளுடைய கூட்டத்திலே நாம் சென்று அந்த பரிஷத்து, பரிஷத்துன்னா அந்த கூட்டம், அதிலே அந்தர்பாவத்தை உடையனாய், அந்த கூட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடியவனாய், சம்சார வெக்காயம் தட்டாத தட்டாதபடியாக கடவேன். எப்பொழுது எனக்கு இந்த சம்சாரம் என்கிற இந்த சம்சாரத்திலே இருக்கக்கூடிய வெக்கை, வெக்காயம்னா அங்கே இருக்கக்கூடிய துன்பம், அது தட்டாதபடியாக எப்பொழுது நான் அந்த பரமபதத்தை சென்று அடைந்து அந்த நித்திய சூரிகள் கோஷ்டியிலே இருப்பேன் என்று கேட்கிறார். ஐயோ, எவ்வளவு கஷ்டம் எனக்கு இங்கே இருக்கிறது என்று அந்த வருத்தத்தை ஐயோ என்று அந்தோ என்று வெளியிடுகிறார். யதிகளுக்கு நாதரான நீர் அகதிகளுக்கும் இறங்கி அருள வேண்டாவோ? யதிகள்னா சன்னியாசிகள், அந்த சன்னியாசிகளுக்கு தலைவரான நீர் அகதியான என்னை போன்றவர்கள், அகதினா கதி இல்லாதவன் அகதி, அகதிகளுக்கும் இறங்கி அருள வேண்டாவோ? எங்களை போன்றவர்களுக்கு நீர் உம்முடைய கருணையை காட்ட வேண்டாமோ? அதுக்கு மேலே விளக்குகிறார். ஈஸ்வரனும் கூட க்ஷிபாமி என்று கைவிட்டவரை கைவிட்டவரவை சிறையான அடியேனை இனி உஜ்ஜீவிப்பித்து ரட்சிக்கை. ஈஸ்வரனும் கூட க்ஷிபாமி, இவனை நான் தண்டிப்பேன், இவனை நான் கைவிட்டு இந்த சம்சாரத்திலே அழுத்துவேன், யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அவர்களை சம்சாரத்திலே அழுத்துவேன் என்று ஈஸ்வரனே கூட சில சமயங்களிலே கைவிட்டு விடுகிறான். திருத்தவே முடியாமல் சில பேர் இருப்பார்கள், அவர்களை நானும் கைவிடுகிறேன் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட அவர்களில் ஒருவனான என்னை, இந்த சிறையான இந்த சிறையிலே இருக்கக்கூடியவனான அடியேனை இனி உஜ்ஜீவிப்பித்து என்னை உஜ்ஜீவனத்தை அடையும்படி செய்து ரட்சிக்கை, என்னை ரட்சிப்பது பல்லுயிர்க்கும் வீடளிப்பானாய் அவதரித்த தேவ. இது ராமானுசர் நூற்றந்தாதி பாசுரம். பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான், மண்ணின் துளி தலை மண்ணின் தலை துதித்து உய்மறைநாதம் வளர்த்தனனே என்று அமுதனார் அருளிய பாசுரம். அது எல்லா உயிர்களுக்கும் எல்லா ஆத்மாக்களுக்கும் பரமபதத்தை கொடுப்பதற்காக எம்பெருமானார் பரமபதத்திலிருந்து இங்கே வந்தார். ஆதிசேஷனான எம்பெருமானார் இங்கே வந்தார், அதற்காகத்தானே இங்கே அவதரித்தீர். அப்படிப்பட்ட தேவரீருக்கே பரங்காணும். பரம்னா பொறுப்புன்னு அர்த்தம். உமக்கு தானே அது சுமை, இது என்னுடைய சுமை இல்லையே, உம்முடைய சுமை இது, நீர்தான் இதை செய்ய வேண்டும் என்று அதை சொல்லி இவ்வர்த்தத்தை திருவுள்ளம் பற்றி பார்த்தருளீர். தேவரீர் இதை திருவுள்ளத்திலே கருத்தில் கொள்ளும் கொண்டு இதை யோசித்து பாரும், யோசித்து பார்த்து இதை எவ்வளவு விரைவாக செய்ய முடியும் என்று பாரும் என்று இந்த பாசுரத்திலே மாமுனிகள் எம்பெருமானாரிடத்தே பிரார்த்திக்கிறார். இது நான்காம் பால். மேலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை அடுத்த முறை அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். பல்லாண்டு சொல்லி முடிச்சுக்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்படியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படுபோர் புக்கு முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டு. அடியேன் ராமானுதாசன். நாளை பார்க்கலாம்.